வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்த பத்தி ஆழமா பேச போறோம். சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து நவம்பர் இருபதாம் தேதிக்கான ஒரு சிந்தனை. தலைப்பு வந்து இயற்கையில் நம்பிக்கை. இதோட முதல் வரியே பாருங்களேன், இயற்கையின் செயலும் இறைவன் செயலும் ஒன்றே. ரொம்ப எளிமையா இருக்கு, ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய பார்வை இருக்குதுன்னு தோணுது.
ஆமா, சொல்லப்போனா இது ஒரு புரட்சிகரமான வரி. பொதுவா நாம எப்படி யோசிப்போம்? கடவுள் இயற்கையை படைச்சாரு, அது இயக்குறாரு அப்படின்னு ஒரு பிரிவு இருக்கும்.
ஆமா, கடவுள் வேற இயற்கை வேற அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட். ஆனா இந்த வரி அந்த பிரிவினையையே உடைக்குது. செயலுக்கும் அதை செய்யறவருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லைன்னு சொல்லுது. இதுதான் நாம இன்னைக்கு பேச போற எல்லா விஷயத்துக்கும் அடித்தளம்.
நீங்க சொல்றது சரி. அப்போ இது வெறும் ஆன்மீகம் பத்தின விவாதம் மட்டும் இல்ல. நம்மால முடிஞ்ச வரைக்கும் கடுமையா உழைக்கிறோம், அதுக்கப்புறம் ஒரு கவலை, ஒரு பதற்றம் இருக்குமே, அதை எப்படி கையாள்றதுன்னு சொல்ற ஒரு நடைமுறை வழியா இத பார்க்கலாமா?
நிச்சயமா, அதுதான் இதோட அழகே. இது ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, ஒரு உளவியல் நுட்பமும் கூட. கடின உழைப்புக்கும் அதுக்கப்புறம் வர்ற அந்த சரணடைதலுக்கும் உள்ள சமநிலையை ரொம்ப அழகா விளங்குது.
அருமை. சரி, இந்த தத்துவார்த்தமான பார்வை நிஜ வாழ்க்கையில எப்படி இருக்கு? அதிர்ஷ்டவசமா இந்த தியானத்திலேயே அதுக்கு ஒரு உதாரணம் இருக்கு. ஒரு விவசாயி பத்தி பேசுது இல்லையா?
ஆமாம், மிக எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம். அதுல என்ன சொல்லுதுன்னா, குடியானவன் ஒருவன் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபடுகிறான், பூமியை திருத்தியமைக்கிறான், பருவத்தில் விதை விதைக்கிறான். இந்த வரிகள்ல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு.
அதாவது நம்பிக்கைனா சோம்பேறித்தனமா இருக்கிறது இல்ல, எல்லாம் கடவுள் பார்த்து பார் அப்படின்னு சும்மா இருக்கிறது இல்ல.
மிகச்சரியா சொன்னீங்க. நம்பிக்கை வந்துட்டு நம்ம உழைப்போட எல்லை எங்க முடியுதோ அங்கதான் ஆரம்பிக்குது. அந்த விவசாயி பாருங்க, தன்னோட கட்டுப்பாட்டுல என்னவெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் செய்யறான். நிலத்தை உழுறது, விதைய தேர்ந்தெடுக்கிறது, துங்கு பருவத்துல விதைக்கிறது, இதெல்லாம் அவனோட கடமை, அவனோட உழைப்பு.
புரியுது. நம்ம வேலை எங்க முடியுது, இயற்கையோட வேலை எங்க தொடங்குதுன்னு ஒரு கோடு போடுற மாதிரி இருக்கு. விதைக்கிறது வரைக்கும் விவசாயியோட வேலை. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் தான் அந்த தியானம் சொல்லுது, அவன் முற்றிலும் இயற்கையை நம்பியிருக்கிறான்.
அந்த முற்றிலும் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஆமா, கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாம மழை, காத்து, வெயில் எல்லாம் சரியா அமையணும்னு அவன் பிரார்த்தனை செய்யறான். இங்கதான் அவனோட கட்டுப்பாடு முடியுது, அவனோட நம்பிக்கை ஆரம்பிக்குது.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு கேள்வி வருது. சரி, இயற்கையின் செயல் இறைவன் செயல்னு சொல்றோம். அப்போ சுனாமி, வெள்ளம், வறட்சி மாதிரி பேரழிவுகளும் இறைவன் செயல்தானா? இந்த தத்துவம் அதை எப்படி பாக்குது? இது கொஞ்சம் ம் கஷ்டமான கேள்விதான்.
இது ரொம்ப முக்கியமான, அதே சமயம் சிக்கலான கேள்வியும் கூட. இந்த தத்துவம் வந்துட்டு இயற்கைய ஒரு முழுமையான அமைப்பா பாக்குது. அதுல ஆக்கமும் இருக்கும், அழிவும் இருக்கும். ஒரு பூ மலர்றதும் இயற்கை தான், ஒரு எரிமலை வெடிக்கிறதும் இயற்கை தான். இங்க நம்பிக்கை அப்படிங்கிறது நமக்கு நல்லது மட்டுமே நடக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, மாறா இயற்கையோட இந்த கணிக்க முடியாத தன்மையை ஏத்துக்கிறது, அந்த முழு அமைப்பின் மேல நம்பிக்கை வைக்கிறது. அது கொடுக்கிற அமைதியா இருக்கட்டும், வலியா இருக்கட்டும், ரெண்டையும் ஏத்துக்கிற பக்குவம் தான் உண்மையான நம்பிக்கை.
அப்போ இது பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கைய பத்தி பேசல.
இல்லவே இல்ல. பிரச்சனைகளுக்கு நடுவுலையும் எப்படி அமைதியா இருக்கிறதுங்கிற வழியை தான் காட்டுது.
அப்போ இத நாம ஒரு மாதிரியான ரேடிக்கல் அக்செப்டன்ஸ்னு சொல்லலாமா? சூழ்நிலையை நம்மால மாத்த முடியாட்டப்போ நம்ம மனநிலைய மாத்திக்கிறது.
அருமையான வார்த்தை அதுதான். அந்த விவசாயி மழைக்காக வேண்டது கடவுளே எனக்கு சாதகமா மட்டும் மழை பெய் அப்படின்னு இல்ல. இந்த பெரிய செயல்முறை சரியா நடக்கணும், அதுல ஒரு பகுதியா என் பயிரும் நல்லா வரணும் அப்படிங்கிற ஒரு பரந்த பார்வையோட அவன் வேண்டுறான். தன் உழைப்பை போட்டுட்டு மீதியை இந்த பெரிய அமைப்புக்கிட்ட ஒப்படைச்சிடுறான்.
இந்த ஒப்படைத்தல், இந்த சரணடைதல், இந்த கருத்தை இன்னும் ஆழமா விளக்க அந்த தியானம் ஒரு திருக்குறளை மேற்கோள் காட்டுது இல்லையா? அதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, இதுவரைக்கும் நாம பார்த்த அந்த நடைமுறை உதாரணத்துக்கு ஒரு தத்துவார்த்தமான ஒரு வலுவான அடித்தளத்தை திருவள்ளுவர் மூலமா சுவாமி சித்பவானந்தர் கொடுக்கறாரு. அந்த குறள், ஆறா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும்.
நான் இந்த குறளை பல தடவை படிச்சிருக்கேன். ஆனா அது எப்பவுமே துறவிகளுக்கு, ஞானிகளுக்கு மட்டும் சொல்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அது எப்படி இந்த விவசாயியோட இணைச்சு பாக்குறது?
ரொம்ப சுலபம். இந்த குறளோட மைய கருத்து என்னன்னா, நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்கள் மேல நாம தீராத ஆசை வைப்போம் இல்லையா?
ஆமா.
அந்த ஆசைகளை விடும்போதுதான் நமக்கு நிலையான ஒரு என்றும் அழியாத மன அமைதி கிடைக்கும். இங்க ஆறா இயற்கை அவா அப்படிங்கிறது அந்த தீராத ஆசைகள், பேரா இயற்கை அப்படிங்கிறது அந்த நிலையான அமைதி.
சரி, தீராத ஆசைகளை விட்டா நிலையான அமைதி கிடைக்கும். இது புரியுது.
இப்போ இது அந்த விவசாயியோட மனநிலையோட பொருத்தி பாருங்க. அதுதான் இங்க இருக்கிற நுட்பம். அவன் விதைச்சிட்டான். இப்போ அவன் மனசுல என்ன ஓடும்? மழை டூங்கு நேரத்துக்கு வரணும், அதிகமா பெய்யக்கூடாது, பூச்சி வந்துடக்கூடாது, காத்துல பயிர் சாஞ்சிடக்கூடாது, இப்படி நூறு கவலை, நூறு ஆசைகள்.
ஆமா, விளைச்சல் கையில வர்ற வரைக்கும் அவனுக்கு ஒரு நிம்மதியே இருக்காது.
திருவள்ளுவரோட பார்வையில இயற்கையே தான் விருப்பப்படி வளைக்கணும்னு நினைக்கிற இந்த ஆசை தான் ஆறா இயற்கையாவா. இது மன உளைச்சலை மட்டும்தான் தரும். ஆனா அந்த விவசாயி என்ன செய்யறான்? அவன் அந்த ஆசையே நீக்குறான். அதாவது எல்லாத்தையும் நான் கட்டுப்படுத்தணுங்கிற அந்த பதற்றத்தை விட்டுட்டு, நான் என் வேலையை செஞ்சுட்டேன், இனி இயற்கையோட செயல்பாடு எப்படி இருந்தாலும் அதை ஏத்துக்கிறேன் அப்படின்னு சரணடைகிறான்.
அட, இப்பதான் இதோட முழு அர்த்தமும் புரியுது. நான் இந்த குறளை இந்த மாதிரி ஒரு விவசாயியோட மனநிலையோட யோசிச்சதே இல்ல.
அப்போ இயற்கை மேல நம்பிக்கை வைக்கிறதுங்கிறது அந்த தீராத ஆசைகளை கைவிடுறதுக்கான ஒரு வழி.
கரெக்ட்.
அந்த ஆசைகளை கைவிடும்போது கிடைக்கிற மன அமைதிதான் பேரா இயற்கை. இது துறவரம் பத்தின பாடம் இல்ல, நம்ம அன்றாட கவலைய கையாள்றதுக்கான ஒரு பாடம்.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆக பக்தி, தத்துவம், உளவியல் இந்த மூணையும் இந்த ஒரு பக்க தியானம் ரொம்ப அழகா இணைக்குது.
ஆமா, இயற்கைய இறைவனா பாக்குறது பக்தி.
அதை கட்டுப்படுத்த நினைக்கிற ஆசையை விடுறது தத்துவம்.
அதன் மூலமா மன அமைதியை பெறுவது உளவியல்.
ஆமா.
இது எனக்கு ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துது. இப்போ ஒரு தொழில் முனைவோர் ஒரு புது ஆப் உருவாக்குறாருன்னு வச்சுப்போம். அவர் நல்ல தொழில்நுட்பத்தை பயன்படுத்தலாம், சந்தை ஆராய்ச்சி செய்யலாம், நல்ல டிசைன் பண்ணலாம். இது அந்த விவசாயி நிலத்தை உழுற மாதிரி.
சரி.
ஆனா அந்த ஆப்பை வெளியிட்டதுக்கு அப்புறம் ஜனங்க அதை விரும்புவாங்களா இல்லையாங்கிறத அவர் கையில இல்ல, அது சந்தையோட கையில, அதாவது இயற்கையோட கையில இருக்கு.
ஆமா, அது அவன் கட்டுப்பாட்டுல இல்ல.
அந்த நேரத்துல நான் என் சிறந்த உழைப்ப கொடுத்துட்டேன்னு அவர் அமைதியா இருக்க கத்துக்கிறதுலாம் இந்த தத்துவத்தோட நடைமுறை பயன்பாடு.
மிக அருமையான உதாரணம் இது. இது எனக்கே ஒரு முறை நடந்திருக்கு. ஒரு முக்கியமான பிரசன்டேஷனுக்கு பல வாரம் உழைச்சிருந்தேன். டேட்டாலாம் சேகரிச்சு ஸ்லைட்ஸ் எல்லாம் பண்ணி பல முறை ஒத்திகை பார்த்து என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சுட்டேன்.
ம்.
அந்த பிரசன்டேஷனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி இனிமேல் நான் புதுசா எதுவும் செய்ய முடியாதுன்னு அந்த நேரத்துல அந்த விவசாயியோட மனநிலை தான் எனக்கு உதவிச்சு. என் உழைப்பு முடிஞ்சுது, இனி இந்த செயல்முறையை நம்புவோன்னு நினைச்சப்போ ஒரு ஒரு அமைதி கிடைச்சது. பதற்றம் குறைஞ்சு ஒரு தெளிவு வந்துச்சு.
ஆமா, அந்த மனநிலையே மாணவர்களுக்கும் பொருந்தும். ஒரு தேர்வுக்கு கடுமையா படிக்கிறது அவங்களோட உழைப்பு. தேர்வு எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் முடிவுக்காக பதற்றப்படாம நான் என் கடமையை சரியா செஞ்சுட்டேன்னு அந்த செயல்முறையை நம்புறது தான் பேரா இயற்கை.
உறவுகளையும் அப்படிதான். நாம அன்பா இருக்கலாம், ஆதரவா இருக்கலாம். ஆனா மத்தவங்களோட பிரதிகரணம், அதாவது அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கங்கிறது நம்ம கையில இல்ல. அதை ஏத்துக்கும் போதுதான் உறவுல அமைதி வருது.
கரெக்ட். அப்போ இது வாழ்க்கையோட எல்லா துறைக்கும் பொருந்துற ஒரு தத்துவம்.
ஆமா, கடின உழைப்பு, அதுக்கப்புறம் வர்ற அந்த ஏற்றுக்கொள்ளுதல், இந்த ரெண்டையும் சமநிலைப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில வர்ற பெரும்பாலான மன அழுத்தங்கள்ல இருந்து நாம விடுபடலாம்.
ஆஹா, நாம இன்னைக்கு எந்த பார்த்தோம்னு ஒரு விடவை தொகுத்து பார்க்கலாம். இயற்கையே இறைவன் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்துல ஆரம்பிச்சோம்.
ஆமா.
அது எப்படி ஒரு விவசாயியோட அன்றாட வாழ்க்கையில உழைப்பாகவும் நம்பிக்கையாகவும் மாறுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த உழைப்புக்கு பின்னாடி வர்ற கவலையையும் பதற்றத்தையும் கையாள்றதுக்கு திருக்குறள் எப்படி ஒரு உளவியல் கருவியா பயன்படுதுன்னு ஆழமா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா. இந்த தியானம் வந்துட்டு நம்ம எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்க சொல்லுது. உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப கடுமையா உழைக்கிற ஒரு விஷயம் எது?
அது உங்க வேலையா இருக்கலாம், உங்க ஆரோக்கியமா இருக்கலாம், இல்ல ஒரு குழந்தைய வளர்க்கறதா இருக்கலாம். உங்க கட்டுப்பாட்டு மீறி விஷயங்கள் வரும்போது அந்த விவசாயி மாதிரி உங்க உழைப்பு மேல நம்பிக்கை வச்சு மீதியை அந்த செயல்முறைக்கு ஒப்படைக்க உங்களால முடியுதா? இந்த மனநிலையை உங்க வாழ்க்கையில எப்படி பயிற்சி செய்யலாம்னு யோசிச்சு பாருங்க.
உழைப்பு, நம்பிக்கை மற்றும் சரணடைதல், இந்த மூணையும் இணைச்சு ஒரு முழுமையான வாழ்க்கை பாடத்தை இந்த ஒரு பக்க தியானம் நமக்கு கொடுக்குது. இது ஒரு முறை படிச்சுட்டு போற விஷயம் இல்ல, ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்ய வேண்டிய ஒரு மனநிலை.
உண்மைதான்.
சரி, இந்த ஆழமான உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போக விரும்புறோம். இது இந்த தியானத்துல இருக்கிற ஒரு சின்ன புதிர் மாதிரி, இல்ல நாம இன்னும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. இந்த தியானம் இயற்கையையும் தெய்வத்தையும் ஒன்னா பாக்குது, சரிதானே? இயற்கையின் செயலும் இறைவன் செயலும் ஒன்றேன்னு தெளிவா சொல்லுது.
ஆமா, அதுதான் இதோட மைய கருத்து.
ஆனா அதே தியானத்துல விவசாயி மழை, காத்து, வெயில் எல்லாம் சரியா அமையணும்னு வழுத்துகிறான் அல்லது பிரார்த்தனை செய்யறான்னு ஒரு வரி வருது.
ஆமா, வருது.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. இயற்கையே தெய்வம்னா அவ யாருக்கிட்ட பிரார்த்தனை செய்யறான்?
ம், நல்ல கேள்வி.
மழைதான் தெய்வம்னா அவன் மழைக்கிட்டயே சரியா பெய்ன்னு கேக்குறானா, இல்ல அந்த மழை, காத்து, வெயில்னு வெளிப்படுற அந்த ஒரு செயல்முறைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய சக்தி கிட்ட, ஒரு ஒழுங்கு கிட்ட வேண்டானா?
அதாவது உங்க நம்பிக்கை அந்த நிகழ்வின் மேலையா, இல்ல அந்த நிகழ்வுக்கு காரணமான மூலத்தின் மேலையா?
கரெக்ட். இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு நுட்பமான கேள்வி. இத பத்தி யோசிச்சு பாருங்க.